புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இந்த அரங்கத்துக்கு மூன்று பரிமாணங்களில் முப்பரிமாணங்களில் வருகை தந்து நம்மோடு கலந்து நிறைந்திருக்கின்றார். ஒன்று நம்முடைய தமிழ் உணர்வில், இரண்டு அங்கே மலர் தூவி வைக்கப்பட்டிருக்கின்ற படத்தில், மூன்றாவது அங்கே நடுநாயகமாக வீற்றிருக்கிற சிறப்பு சிறப்பு விருந்தினரின் தோற்றத்தில். அவர்தான் புரட்சி கவிஞரின் பெயரன், நம்முடைய அன்புக்கும் வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா இளமுருகு அவர்கள். என் நினைவின்படி பார்த்தால் இந்த அரங்கம் இதுவரை அவரை சந்தித்ததில்லை. இல்லை. பாரதிதாசனின் புரட்சி கவிஞரின் தலைமகள் சரஸ்வதி அம்மையார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான தமிழின் வரலாற்றில் இதுபோல் ஒரு திருநூல் இல்லை என்று ஒன்றை சொல்ல முடியும் என்றால் அது குடும்ப விளக்கு. உலகளாவிய பேரறிஞன் கமில் சொலபில் கூட தனித்தமிழிலேயே கூட ஒரு காப்பியத்தை வெற்றிகரமாக படைக்க முடியும் என்பதை சாதித்து காட்டியது குடும்ப விளக்கின் மூலமாக பாரதிதாசன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட குடும்ப விளக்கின் கதை தலைவி இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கிறார்களே ஐயா இளமுருகு அவர்களின் தாயாரை மனத்தில் கொண்டுதான் அந்த குடும்ப விளக்கு உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய புரட்சி கவிஞரின் மகள் சரஸ்வதி அவர்களின் கடைசி புதல்வர் ஐயா இளமுருகு அவர்கள் இன்றைக்கு நம்மிடையே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். தாத்தா பெயரன் வடிவத்தில் வந்து இந்த அரங்கத்தில் நம்மிடையே வீற்றிருக்கிறார். பாவேந்தரையே புரட்சி கவிஞரையே காண்பது போன்ற ஒரு உணர்வு நமக்குள் எழுகிறது. ஒரு அரிய தருணம். இப்படிப்பட்ட அரிய தருணம் வாய்ப்பதற்கு காலையில் ஒருவரோடு பேசிக்கொண்டிருந்தேன். முக்கியமான ஒருவர். அவர் சொன்னார், நம்முடைய திராவிட இயக்கத்தில் திராவிடர் கழகத்தில் தனித்து ஒளிருகின்ற சான்றோராக திகழ்பவர் நம்முடைய அருள்மொழி அவர்கள்தானே என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அம்மாதான் அவர்கள் இன்று இங்கே வருவதற்கு காரணம். அப்படி ஒரு அருமையான சூழலில் இன்றைய நிகழ்ச்சி தொடங்குகிறது. தமிழ் வரலாற்றில், தமிழ் சமுதாயத்தின் வரலாற்றில் பாரதிதாசனின் இடம் என்ன? தமிழர்களின் சிந்தனை வரலாற்றில் வள்ளுவருக்கு அடுத்த மாபெரும் புரட்சி, திருப்பம், பேராளுமை என்றால் தந்தை பெரியார் என்று சொல்வதைப் போல, தமிழ் இலக்கியத்தின் வரலாற்றில் பூங்குன்றன், கபிலன் என்று தொடருகின்ற வரலாற்றில் வள்ளுவன், இளங்கோ, கம்பர் என்று தொடருகின்ற மரபில் இருபதாம் நூற்றாண்டில் பாரதி கடுத்த ஒரு மகாகவி பாரதிதாசன் தான். பாரதிதாசன் ஏதோ பத்தோடு பதினொன்று அல்ல.
ஒரு உலகளாவிய பார்வை படைத்த தமிழின் மகாகவி, வேறு யாருக்குமே வாய்க்காத புகழ் அடைகள் அவருக்குத்தான் கிடைத்தன. புரட்சி கவிஞர், பாவேந்தர், மகாகவி. அது என்ன மகாகவி புதிதாக சொல்லுகிறீர்கள் என்றால் நான் சொல்லவில்லை. உலகளாவிய நிலையில் தமிழ் இலக்கிய வரலாற்றை படைத்த கமில் சொலபில் வாழும்போதே பாரதிதாசனுக்கு எழுதிய கடிதங்களிலெல்லாம் டியர் மகாகவி என்று விழித்துத்தான் கடிதத்தை தொடங்கியிருந்தார். பாரதி எப்படி ஒரு மாபெரும் கவிஞனோ மகாகவியோ, அதுபோல இன்னொரு மகாகவி, இரண்டாம் மகாகவி இருபதாம் நூற்றாண்டில் பாரதிதாசன். அப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமை பாரதிதாசன். பாரதிதாசன் தொடாத துறைகளே இலக்கிய பரப்பில் இல்லை. பாரதியார் நவ கவிதை என்று சொல்லுவார் அல்லவா, நவ நவ கவிதைகளை எல்லாம் பாரதிதாசன் படைத்திருக்கிறார். கவிதைகள் மட்டுமல்ல, அழகொளிருகின்ற கட்டுரைகள், உரைநடைகள், கதைகள். ஒரு முறை ஒரு நவீன இலக்கிய எழுத்தாளரோடு பேசிக் கொண்டிருந்தேன். பொதுவாக அவர்கள் சிறுகதைகள் என்று வரும்போது அண்ணாவையோ கலைஞரையோ பாவேந்தரையோ பொருட்படுத்துவதில்லை. அதிலும் பாவேந்தரை, புரட்சி கவிஞரை சிறுகதை களத்தில் எண்ணி பார்ப்பதே இல்லை. ஆனால் தமிழின் வரலாற்றில் இருபதாம் நூற்றாண்டில் ஒரு பக்கம் பகுத்தறிவு, இன்னொரு பக்கம் விஞ்ஞானம், இரண்டையும் இணைத்து பாரதி தொட்ட உயரத்தையும் காட்டிலும் கூடுதலான உயரத்தில் செவ்வாய் கிரகத்துக்கே யாத்திரை செல்வது பற்றி சிந்தித்து அதை பகுத்தறிவோடு இணைத்து சிறுகதையாக படைத்த அற்புதமான சிறுகதை படைப்பாளி கூட பாரதிதாசன். அது மட்டுமில்லை, நிலவில் ஒரு தமிழ் பெண் இறங்க வேண்டும் என்று நிலவில் மனிதர்கள் இறங்கும் முன்பே கனவு கண்டவர் அவர். நிலவில் மாந்தர் இறங்கும் நாள் நெடுநாள் ஆகாது என்கின்றார் என்று ஒரு கவிதையிலே ஒரு தமிழ் பெண் முதன் முதல்ல நிலவில் இறங்கி இறங்கினாள் என்கிற நாள் வர வேண்டும் என்று கனவு கண்டார். அப்படி அவருடைய வீச்சு மிகப்பெரிய வீச்சு. ஒரு வகையில் சொன்னால் இருபதுக்கும் மேற்பட்ட நூற்றாண்டுகளின் வரலாற்றில் பாரதி மாபெரும் திருப்பம், மகத்தான திருப்பம். ஆனால் அந்த திருப்பத்தை தாண்டிய திருப்பம், பாரதி தொட்ட உயரத்தை தாண்டிய உயரத்தை தொட்ட மாபெரும் கவிதை ஆளுமை, இலக்கிய ஆளுமை புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இப்படி நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போது உண்மையிலேயே பெயரனுக்கு பதிலாக பாரதிதாசனே இங்கே உட்கார்ந்திருந்தால் என் சட்டையை பிடித்து இழுத்து உட்கார வைத்து விடுவார். என் முன்னே ஐயரை பற்றி அப்படி சொல்லாதே என்று அப்படி நடந்திருக்கிறது. ஒரு முறை பாரதியை காட்டிலும் பாரதிதாசன் சிறந்த கவிஞர் என்று எழுதிய போது அவர் அப்படி சட்டையை பிடித்து உட்கார வைத்து விட்டார். என் எதிரில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அப்படி ஒரு அவருக்கு இந்த சுருட்டு குடிக்கிற, வெண் சுருட்டு குடிக்கிற பழக்கம் உண்டு. ஒரு முறை சுரதா அவரை சந்தித்த போது சொன்னார், இந்த சுருட்டை நான் இரண்டு பேர் முன்புதான் குடிக்க மாட்டேன், ஒருவர் பாரதி, இன்னொருவர் தந்தை பெரியார் என்று சொன்னார். அதுக்கு அடுத்து சுரதாட்ட கேட்டார், ஏன் தெரியுமா, ரெண்டு பேரும் ரொம்ப பெரியவங்க, ரொம்ப பெரியவங்கன்னார். அப்படி பாரதியின் பெரியாரின் சங்கமமாக திகழ்ந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். காலையில் புரட்சி கவிஞரின் பேரன் என்னிடம் அம்மா சொன்னதன் பின்பு பேசினார்கள். நான் உடனே கேட்டேன், கட்டிப்பாளையத்திலிருந்து வருகிறீர்களா என்று கேட்டேன். நன்றாக நினைவு வைத்திருக்கிறீர்களே என்று சொன்னார்கள். கட்டிப்பாளையத்தை மறக்க முடியுமா என்ன? தமிழ்நாட்டில் அரிதாக நடந்த சம்பவத்தில் ஒன்று, தந்தை பெரியார் என்கிற அந்த மாபெரும் ஆளுமையும் மஞ்சுளாபாய் என்கிற இன்னொரு ஆளுமையும் செயர் சேர்ந்து ஒரு திருமணத்துக்கு அழைப்பு விடுத்தார்கள் என்றால் அது புரட்சி கவிஞர் குடும்பத்து திருமணம், இவர்களுடைய அம்மா குடும்பத்துக்கு. கரூருக்கு பக்கத்திலே கட்டிப்பாளையம் என்கிற ஒரு குக்கிராமம், திருச்சியிலே திருமணம் பதிவாகி விடுகிறது. ஒரு பெரிய சிறப்பு விழா நடத்துகிறார்கள் ஒரு குக்கிராமத்திலே. வந்திருந்தவர்கள்லாம் யார் என்று பார்த்தால் அறிஞர் அண்ணா உட்பட அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள் அந்த கிராமத்துக்கு. அந்த கிராமமே ஒரு பெரும் நகரமாகி விடுகிறது. ஒரு திருமணம் பெரும் மாநாடாகி விடுகிறது. இவர்களுடைய தாயார் தந்தையாருடைய திருமணம் கரூருக்கு பக்கத்தில் இருந்த கட்டிப்பாளையம் என்கிற ஊரில் நடந்தது. அந்த திருமணத்து அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பை விடுத்தவர்கள் தந்தை பெரியாரும் மஞ்சுளாபாயும். மஞ்சுளாபாய் பற்றி ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். சுயமரியாதை இயக்கத்திலேயும் பாரதிதாசன் வாழ்க்கையிலும் பாரதியார் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான பங்கு கொண்ட மாபெரும் ஆளுமை அன்னை மணியம்மையார், மஞ்சுளாபாய் போன்றவர்களெல்லாம் மிகப்பெரிய தியாகத்தை இந்த மண்ணுக்கு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சியின் இறுதியில் பெண் வீட்டு சார்பாக புரட்சி கவிஞர் நன்றி கூறுகிறார். கடைசியாக நன்றி கூறுகிறார். அப்படி நன்றி கூறும்போது ஒரு செய்தியை சொல்லுகிறார். இவ்வளவு பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த சின்ன கிராமத்தில் ஒரு பெரிய நகரமாகிவிட்டது, பெரிய மாநாடாகிவிட்டது திருமண சிறப்பு நிகழ்ச்சி வரவேற்பு. இந்த பெருமையெல்லாம் எனக்கு கிடைக்க காரணம் நான் சுயமரியாதைக்காரன் என்பதுதான் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்து ஒன்றை சொல்லுகிறார், அதுதான் மிக மிக முக்கியமானது. தந்தை பெரியார் வாழுகிற காலத்தில் நான் வாழுகிறேன் என்பது எனக்கு மிகப்பெரிய பேறு என்று சொல்லுகிறார். அதை அவருடைய வார்த்தையிலேயே உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். கவியரசர் பேசிய போது தனக்கு கிடைத்த கௌரவத்திற்கு காரணம் தானோர் சுயமரியாதைக்காரன் என்பதற்காகத்தான் என்றும், பெரியார் பிறந்த உலகிலும் நூற்றாண்டிலும் தான் பிறந்ததற்காக மகிழ்ச்சி பெருக்கு அடைவதாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் மக்கள் நெடிது கைதட்டினார்கள் என்று அந்த காலத்தில் உடனடியாக வெளிவந்த குடியரசு இருபத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு இதழிலே பதிவாகி இருக்கிறது. அப்படி தந்தை பெரியாரை தன்னுடைய மாபெரும் உச்சமான எல்லையாக இலக்காக கொண்டு கவிதை பெரியாராக திகழ்ந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். இவர்களுடைய அம்மாவை பற்றி ஒரு செய்தி சொல்ல வேண்டுமென்றால், புரட்சி கவிஞரை புரட்சி கவிஞர் கவிதை இலக்கியத்தை காப்பாற்றி கொடுத்த வரலாற்றில் இவர்களுடைய தாயார் அம்மா சரஸ்வதி அவர்களுக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. அவரை தாங்கி பிடித்த தளிர் அவர்கள் ராத்திரி ஒரு மணி இரவெல்லாம் விழித்திருந்து கவிதை எழுதும் இயல்பு படைத்தவர் புரட்சி கவிஞர். காலையிலிருந்து வேலை செய்து அலுத்து களைத்து அம்மா பழனி அம்மாள் புரட்சி கவிஞர்களுடைய துணைவியார் படுத்து தூங்கி விடுவார்கள். தூங்கினால் காலையில் தான் எழும்புவார்களாம். இரவு ஒரு மணி இருக்கும் பெரும்பாலான நாள்களில் அம்மா எனக்கு பசிக்குதுன்னு ஒரு குரல் கொடுப்பார் புரட்சி கவிஞர். அந்த நேரத்தில் ஓடி வந்து இவர்கள் தாயார் புரட்சி கவிஞரின் மகள் சரஸ்வதி அம்மையார், அப்பா பசிக்குதா என்ன வேணும்னு கேட்பார். ஏதோ இருக்கிறத கொடுன்னு கேட்கலாம்ல. வழக்கமாக அவர் சாப்பிடுவதற்கென்றே ரொட்டி துண்டும் ஜாமும் வைப்பது வழக்கமா. ஆனால் இவர் பிடிவாதக்கார மனிதர் இல்லையா, எனக்கு பூசணிக்காய் அல்வா வேணும்னு ஒரு மணிக்கு ராத்திரி கேட்பாராம். ராத்திரி இரவு ஒரு மணிக்கு கூட உடனடியாக பூசணிக்காய் அல்வாவை செய்து புரட்சி கவிஞருக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது அவர் போய் பல் விளக்கி விட்டு வந்து, இப்போ ஒரு தடவை விளக்கிட்டு காலையில் ஒரு தடவை லேசாக விளக்கிக்கலான்னு சொல்லிவிட்டு சுவைத்து உண்பாராம். உண்டு விட்டு மீண்டும் எழுதுவாராம். அப்படியே அயர்ந்து தூங்குவாராம். விடியற் காலையில் தாள்களெல்லாம் அந்த தலையணைக்கு பக்கத்தில் கிடக்குமாம். அப்படி புரட்சி கவிஞரை அவர்கள் தாங்கி பிடித்த அம்மா சரஸ்வதி அவர்களின் தவ புதல்வர் தான் இன்றைக்கு இங்கே நம்முடைய பங்கேற்றிருக்கிற ஐயா இளமுருகு அவர்கள். அவர்கள் வருகை நமக்கு ஒரு உணர்வு பூர்வமான மகிழ்ச்சியை நிறைவை தருகிறது. புரட்சி கவிஞரின் திருமகன் மன்னர் மன்னன் அவர்களுடைய பிள்ளைகளெல்லாம் செல்வம் பாரதி எல்லாம் அடிக்கடி நம்மிடையே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த அரங்கம் முதன்முறையாக அவர்களை காண்கிறது. இந்த கருத்தரங்கத்திலும் இந்த சிறப்புரையிலும் தமிழின் மிக முக்கியமான ஆளுமைகள் பங்கேற்றிருக்கிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல தமிழ் சமுதாயத்தின் ஒப்பற்ற கொள்கை சான்றோர்களில் தனித்து விளங்குகிற அம்மா அருள்மொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே மிக முக்கியமான இரண்டு மூன்று வழக்குகள் முடித்துக்கொண்டு விரைந்து வருகை தந்திருக்கிறார்கள். மாலையில் ஒரு நிகழ்ச்சி. அதை போலவே இப்பொழுது சுயமரியாதை இயக்க களத்தில் மிக முக்கியமான பங்களிப்பு ஏற்கனவே சேரன் மாதேவி குருகுலம், வரதராஜுலு நாயுடு பெரியாரின் நண்பர் முதலிய நூல்களை எல்லாம் படைத்து இப்போ வைக்கம் களத்தில் மிக நாமே ஒரு நிகழ்ச்சியை செய்தோம் இல்லையா? ஆமாம், வைக்கம் போராட்டம் பற்றி இப்படி பல அரிய பங்களிப்புகளை நிகழ்த்தியிருக்கிற நம்முடைய அன்புக்குரிய ஐயா பழ அதியமானவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுபோல் இப்பொழுது இப்போ தான் முதல் முறையாக முதல்வரான பிறகு வர்றீங்களா? ஆ ஆமாம், நம்முடைய தமிழ் பேராசிரியராக, துறைத் தலைவராக, பச்சையப்பன் கல்லூரி துறைத் தலைவராகவெல்லாம் திகழ்ந்து இன்றைக்கு கந்தசாமி கல்லூரியின் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு முதன்முறையாக நம்முடைய அன்புக்குரிய ஆண்டவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இதே வளாகத்தில் இலக்கியத்துறையா? ஆமாம், தமிழ் இலக்கியத்துறையில் மாணவராக பயின்றவர், என்னுடைய பெரும் பேராசான் பொற்கோ ஐயாவிடம் உருவானவர். நீங்கள்லாம் அவரை முன்னோடியாக உங்களுக்கு கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ் உணர்வும் ஆய்வு புலத்தில் செயல்பாடும் என்று செயல்படுகிற ஆண்டவர் வந்திருக்கிறார். நாமெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, நம்முடைய தமிழ் மொழித்துறையின் முன்னை தலைவர், சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், சித்தர் இலக்கியம் என்றெல்லாம் உலகளாவிய நிலையில் ஆழமான அறிஞராக, அரிய பொழிவாளராக, சான்றோராக, அறிஞராக திகழ்கிற ஐயா அரங்கராமலிங்கம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பலரது கவனத்துக்கு இலக்கு அதிகம் இலக்காகாத ஒரு செய்தி, அவர்கள் ஏன் பாரதிதாசன் நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறேன் என்று சிலர் எண்ணக்கூடும். பாரதிதாசனில் முன்னோடியாக ஆராய்ச்சியை நிகழ்த்தியவர்களில் அவர் முக்கியமானவர். அவர் தமிழ் மொழித்துறையின் முதல் அணி, தமிழ் இந்த நம்முடைய தமிழ் மொழித்துறையுடைய முதல் அணி ஆய்வாளர் மாணவர். அவர் பாரதிதாசனுடைய நகைச்சுவையை குறித்துத்தான் தன்னுடைய ஆய்வியல் நிறைஞர் ஆய்வினை நிகழ்த்தினார். இன்றைக்கு மிக முக்கியமான பொருளில் நாம் கருத்தரங்கத்தினை வடிவமைத்திருக்கிறோம். பாரதியியல்ல சிலவற்றை ஒழுங்காக செய்கிறார்கள். நாம் பாரதிதாசனியல்ல செய்யறதில்லை. பாரதியியல்ல பாரதியியல் என்ற ஒன்றை உருவாக்கியவர்களை பாரதியாரோட தம்பி சி விஸ்வநாதன் தொடங்கி பே தூரன், ரா பத்மநாபன், பேசுமணி, சீனி விஸ்வநாதன் என்று ஆயிரா வெங்கடாசலபதி என்று இந்த மரபு கவனம் செலுத்தப்படுகிறது. அது மாதிரி பாரதிதாசனியல் இருக்கு இல்லையா, பாரதிதாசனியல்ல அடிப்படை என்னன்னா பாரதிதாசன் எழுத்துக்களை திரட்டி தருவது, பாரதிதாசன் படைப்புகளை திரட்டி தருவது, இதுதான் அடிப்படை. படைப்பு, எழுத்து, அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனை எல்லாம் மூலம் கிடைச்சாதான் அதை வைத்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு ஆராய்ச்சியை செய்ய முடியும். இது முழுசாக கிடைக்கலன்னா செய்கிற ஆய்வுகள்லாம் பிறழ்ந்து போயிடும், பிழையாக போயிடும். அப்போ இதுக்கு யாரெல்லாம் பணி செய்தாங்க? இதில் மூன்று நிலை இருக்குது. இந்த மூன்று நிலையில் இரண்டு நிலையை மனம் கொண்டு இந்த கருத்தரங்கத்தை வடிவமைத்திருக்கோம். பாரதிதாசனை குறித்த ஆராய்ச்சி உலகத்தில் யார் முன்னோடி? முன்னோடிகளின் முன்னோடி தான் பெரும் பேராசிரியர் ஐயா ந ராமநாதன் என்கிற ஆளுமை. இன்றைக்கு உங்களில் பலருக்கும் மாணவர்களுக்கும் குறிப்பாக ந ராமநாதன் ஐயாவை தெரியாது. எனக்கு ஆசிரியர் முதுபெரும் கவிஞர், இன்றைக்கு பாரதியாக பாரதிதாசனாக திகழ்ந்து கொண்டிருக்கிற கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கே ஆசிரியர் ஐயா ந. ராமநாதன் அவர்கள். கரந்தை புலவர் கல்லூரியின் முதல்வராக திகழ்ந்தவர். அம்மா அருண்மொழி அவர்களுடைய தந்தையாருக்கும் ஆசிரியர். அருண்மொழி அம்மாவுடைய தந்தையார் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு மிக நெருக்கமான நண்பர். நான் அவர்களை கவிஞர் வீட்டிலே சந்தித்திருக்கிறேன். அவர்கள் அதையெல்லாம் பகிர்ந்து கொள்ளுவார்கள். அவர்கள் தந்தையாருக்கும் ஆசிரியர். அப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமை, பெரியாரியல்லையும் முக்கியமான ஆளுமை அவர் ந. ராமநாதன். அதனால தான் அவரை பெரியார் பேருரையாளர் என்றே சொல்வது. இன்னொரு பக்கம் பாரதிதாசன் எல்லாம் முக்கியமானவர். நான் உள்ளுக்குள்ள நுழையலை, நிறைய செய்திகள் அம்மா சொல்ல இருக்காங்க. அந்த ந. ராமநாதனை இன்று அதிகம் நினைப்பதில்லை பாரதிதாசன் இயல்ல. அவர்தான் முன்னோடியாக கவிஞரும் காதலும்னு பாரதிதாசனுடைய கவிதை நுட்பங்களெல்லாம் கண்டு காட்டினார். பாரதிதாசனே நான் இவ்வளவு நுட்பமாக எழுதியிருக்கிறேனா என்று வியக்கிற அளவுக்கு அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவருக்கு ஒரு பெரிய இடத்தை கொடுத்தவர் ந. ராமநாதன் ஐயா. அது ஒரு பகுதி ஆய்வுகளில் முன்னோடியாக கொடுத்துருக்கோம். இன்னொன்று, தேடி தேடி திரட்டி தருவது இருக்கு இல்லையா, பாரதிதாசன் எழுத்துக்களை தேடுவது, தேடி கண்டுபிடிப்பது, பதிப்பிப்பது. இந்த களத்தில் முன்னோடிகள் ரெண்டு பேர். அகவையால பெரும் புலமையால முன்னோடி என்னுடைய பெரும் பேராசிரியர், என்னுடைய வழிகாட்டி ஐயா இளவரசு அவர்கள் தான். ஆனால் அவர்கள் மாபெரும் தொண்டில் தலைப்பட்டதால், கல்லூரி ஆசிரியர்கள் சங்கத்துக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்ததுனால அவர்கள் அப்படி முன்னோடியாக இருந்ததாலும் எழுதுவதுங்கிறதுக்கான வாய்ப்பு, நூல்களை வெளியிடுவதுங்கிறதுக்கான வாய்ப்பு குறைந்து போயிற்று. இறுதி காலத்தில் தான் கைகள்லாம் நடுங்கிய நிலையில், மிக துயரமான நிலையில் தான் தன்னுடைய அவ்வளவு கண்டுபிடிப்புக்கும் இறுதி வடிவம் கொடுத்தார்கள். நான் என்னுடைய மாணவர்கள், முனைவர் பட்ட மாணவர்கள் ஏழு எட்டு பேரை அழைத்து கொண்டு போய் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து எல்லாத்துக்கும் இறுதி வடிவம் கொடுத்தேன். அவரே அதை பதிவு செய்திருக்கிறார்கள் ஐயாவே. ஆனால் அவரை விட இளைய அவருடைய வழியில் தோன்றிய அண்ணன் அண்ணன் அழைக்கக்கூடிய ராமர் இளங்கோ தான் ஏராளமாக கண்டுபிடித்து கொடுத்தார். அப்ப பணியின் மிகுதியால் ராமர் இளங்கோ உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு இயக்குநராக இருந்தவர். பணியின் நுட்பத்தாலும் தனித்தன்மையாலும் காலத்தால முன்னோடியாகவும் பெரும் பேராசிரியர் அறிஞர் ஐயா இளவரசு அவர்கள். இந்த ரெண்டு பேரும் பாரதியியல்ல எப்படி சீனி விஸ்வநாதன் வரைக்கும் சொல்கிறோமோ அது மாதிரி தீ மீண்டும் மீண்டும் சொல்லப்பட வேண்டிய திருப்பெயர்கள். ராமர் இளங்கோ பெயரும் இளவரசையா பெயரும் நாம் அப்படி சொல்றது இல்லை. பாரதிதாசன் எல்லாம் அப்படி சொல்லி பழகணும். இதில் ஒரு களம் மட்டும் என்னால் இந்த நிகழ்ச்சியில் செய்ய முடியல. ஒன்று, ஆய்வில் முன்னோடிகள். ரெண்டு, தேடி கண்டுபிடிச்சு பதிப்பிச்சதில் முன்னோடிகள். இன்னொன்று, இதுக்கு நிகரான பெருமை படைத்த ஒரு களம் இருக்குது. என்ன? அதுதான் பாரதிதாசன் வாழ்க்கை வரலாறு.
ஒரு அதாவது காலையில் கூட இப்போ பேசிக்கொண்டிருந்த போது சொன்னேன், பதிப்புத்துறைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு மீரா என்கிற அற்புதமான கவிஞன் அந்த கவிதை உலகத்தை தன்னோட இடத்தை தொடர முடியல. அதுபோலவே அப்துல் ரஹ்மான் ஈரோடு தமிழன்பன் என்கிற இந்த அணியில் இருந்த ஒரு மாபெரும் கவிஞர், பள்ளி ஆசிரியராக இருந்தவர், பாரதிதாசனுடைய வாழ்க்கையின் சுவடுகளை எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் அலைந்து திரிந்து திரட்ட வேண்டும் என்கிற ஒரு காரணத்துக்காக கவிதை உலகத்தில் தன்னுடைய இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளல. அவர்தான் கவிஞர் முருகுசுந்தரம். முருகுசுந்தரம் இல்லைன்னா நமக்கு பாரதிதாசனுடைய வாழ்க்கையின் பரிமாணங்கள் கிடைச்சிருக்காது. இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு, ஒரு சிறப்பின்மையும் உண்டு. பாரதியார் நூற்றாண்டு நடந்தபோது பாரதியார் வாழ்க்கை வரலாற்றை எழுதுகிற பொறுப்பு இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டது ஒப்படைக்கப்பட்டது. கவிதைகளை வெளியிடுற பொறுப்பு தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை பாரதியார் வாழ்க்கை வரலாறு இந்த பல்கலைக்கழகம் அந்த காலங்கள் முடிஞ்சு போச்சு, நம்மக்கிட்ட அந்த மாதிரி எந்த ஒப்படைப்பும் வரல. ஆனால் அந்த காலத்தில் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அறிவிக்கப்படாத பாரதிதாசன் வாழ்க்கை வரலாற்றை இந்த பல்கலைக்கழகம் தான், கிருஷ்ணமூர்த்தி உங்கள் நண்பர் இல்லையா? ஆமாம், பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி தான் நல்ல செறிவாக திரட்டி எழுதியிருக்கிறார். கருப்பு குயிலின் நெருப்பு குரல்னு மன்னர் மன்னன் பாரதிதாசனின் மகள் மகன் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் தாண்டி அடிப்படையா ஊர் ஊரா போய் பல அரிய மனிதர்களை சந்திச்சு அவங்கள்ட்ட எழுதி வாங்கி கேட்டு வாங்கி மூன்று நான்கு தொகுதிகளாக வெளியிட்டு அவையெல்லாம் பாவேந்தர் ஒரு பல்கலைக்கழகம்னு ஒரு பெருந்தொகுதியாக வந்திருக்கு. அது ஒரு சீவைதா உவேசா பணிக்கு சமம். எப்படி ஓலைச்சுவடியை தேடி, இலக்கியங்களை தேடி, பாடல்களை தேடி பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் அந்த பாரதியல் பாரதிதாசனியல்ல செயல்பட்டாங்களோ அதுக்கு ஈடான பணி கவிஞர் முருகுசுந்தரத்தோட பணி. கவிஞர் முருகுசுந்தரத்துடைய பங்களிப்புகள் பற்றி பிரிதொரு சந்தர்ப்பத்தில் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கேன். தக்கவர்கள் கிடைக்கிறது பெரிய கடினமாக இருக்குது. நான் ராமநாதன் ஐயாவை பேசுறதுக்கு யாரை இன்றைக்கு கூப்பிடலான்னு நினச்ச போது அம்மா தான் தகுந்தவங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ உள்ள தலை ஒன்று என்னுடைய பேராசிரியர் ஐயா முதுபெருங்கவிஞர் தமிழன்பன் ஐயா பேசணும், இல்லைன்னா அம்மா வந்து பேசணும். வரலாறு தெரியணும், உணர்வு பூர்வமான ஒன்றி இருக்கணும், ரெண்டு இதுலேயும் பாரதிதாசன்லையும் சரி பெரியாரியல்லையும் சரி. ஆனால் எனக்கு என்ன தயக்கம்னா, இவங்கள்ட்ட தயக்கத்தோடு கேட்டேன், உரிமை இருந்தாலும் என்ன காரணம், அலுவல்கள் நெருக்கடி, இன்னைக்கு அவங்களுக்கு இயக்கம் சார்ந்த நிகழ்ச்சி இருக்கு, ஆனால் கட்டாயம் நான் பங்கேற்பேன்னு பதில் போட்டாங்க. ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டரை மணிக்கு தான், ரெண்டே காலுக்கு தான் இங்கே பாடல்களை மாணவர்களை பாட சொன்ன நேரத்தில் தான் அவங்க வந்து ஒரு உணவு விடுதியில் உணவு இருந்துறாங்க. அப்படி ஓடி வர்றாங்க. மாலையில் அடுத்த நிகழ்ச்சி இருக்குது. இப்படி உணர்வு பூர்வ நேரம் சற்று நீண்டாலும் இது நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி போல உணர்வு பூர்வமான நிகழ்ச்சி. நமக்கு இருக்கிற எல்லா நிறுவன ரீதியான தடைகளையும் தாண்டி, அதாவது இந்த தமிழ்நாடு ரெண்டு செய்திகளை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒன்று, உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிற செய்தி அருமையாக தோழர்களெல்லாம் ஊடகங்கள் கொணர்ந்து அமைத்திருக்கிறார்கள். தமிழ் க தமிழ்நாட்டினுடைய இந்த கல்வி நிறுவன அமைப்பில் பாரதிதாசன் விழாவை பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் கொண்டாட முடியாத நிலை இருக்குது. பாரதிதாசன் பெயரால் அறக்கட்டளை இருந்தால் மட்டும்தான் அதை மார்ச் மாதத்துக்குள்ளே நடத்தலாம். மார்ச்சுக்கு பிறகு எல்லா கணக்கும் முடிஞ்சிருது. அப்போ ஏதாவது ஒரு வழியை தமிழக அரசு சிறப்பாக கண்டுபிடித்து ஒரு தனி, இப்போ கனித்தமிழ் பேரவைக்கு ஒரு தனி நிதி ஒதுக்கின மாதிரி பாரதிதாசன் பிறந்த நாளை கொண்டாடுவதற்குன்னு ஒரு தனி நிதியை ஏப்ரலில் நடத்துவதற்கு தமிழக அரசு ஒதுக்கணும். ஏன்னா பள்ளிகள் முடிஞ்சிருது, கல்லூரிகள் அப்படி முடிஞ்ச முடியாமல் இருக்குது. பல்கலைக்கழகம் ஏப்ரல் முப்பது வரை உண்டு, ஆனால் பணம் கிடையாது, ஏன்னா நிதியாண்டு முடிஞ்சிருது. இதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். இன்னொன்று, இன்றைக்கு தற்செயலாக பேசிக்கொண்ட போது நேற்று ஒரே கருத்தில் நாங்கள் நானும் அம்மாவும் சந்தித்து கொண்டோம். மிக நீண்ட காலமாக நான் வலியுறுத்தி வருகிற செய்தி, இருபதாம் நூற்றாண்டின் இரண்டாம் மகாகவி ஒரு பக்கம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் சுயமரியாதை இயக்கத்தில் ஒப்பற்ற ஒரே பெரிய கவிஞர் பாரதிதாசன் தான். தந்தை பெரியாரே சொல்லியிருக்கார், சுயமரியாதை இயக்கத்தின் ஒப்பற்ற பெருங்கவிஞர். நம்முடைய இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் புரட்சி கவிஞருக்குன்னு ஒரு மணி மண்டபம் கிடையாது. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இருக்கு, அங்கே பாரதிதாசன் உயராய்வு மையம் இருக்கு, அது வேற, அது எத்தனையோ பல்கலைக்கழகம் இருக்கு. சென்னையில் தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் புரட்சி கவிஞருக்கு நினைவு மண்டபம் இருக்கா? மணி மண்டபம் இருக்கா? ஏதாவது ஒரு அருங்காட்சியகம் இருக்கா? எண்ணி பாருங்கள், இல்லை. புதுவையில் இருக்கு, அது தனி பகுதி. அப்போ ஒரு இடத்துல இருக்கேன்னா பாருங்க, பாரதியாரன் பாரதியாரில் நான் தோய்ந்தவன் என்பது உலகத்துக்கு தெரியும். நான் ஏதோ விமர்சனத்துக்காக குறைக்காக சொல்லலை. பாரதியாருக்கு மூன்று இடத்துல இருக்கு. புதுவையில் இருக்கு, எட்டயபுரத்தில் மக்கள் பணத்தில் உருவானாலும் இன்று மேற்கொள்வது தமிழக அரசு தான். சென்னையில் இருக்கு. நான் பாரதியை விட்டு கொடுப்பதில்லை, எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண் போல. பாரதியாருக்கு மூணு இடம், ரெண்டு தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு இடத்துல இருக்கும்போது பாரதிதாசனுக்கு ஒரு இடத்துல கூட இல்லையே. இதை இந்த மன்றத்திலே நான் ஒரு முன் இந்த இதை நான் பேசி கொண்டிருந்தேன், அவங்களும் அதை பேசிக்கிட்டாங்க. விரைவில் தமிழக முதல்வர் அவர்களை அம்மாவும் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த ஐயா உள்ளிட்டவர்களும் சந்திக்க இருக்காங்க. இது நெடுநாள் கனவு. நான் ஒரு முறை ஆட்சி பணியில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட பேசின போது அவங்க இப்போ மணிமண்டபங்கள் உருவாக்குகிற திட்டத்தை நிறுத்தி விட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு முடியரசனுக்கு அறிவிக்கப்பட்டது. முடியரசன் நம்முடைய மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய பெருங்கவிஞர். ஆனால் பாரதிதாசன் மரபில் பல கவிஞர்களில் ஒரு கவிஞர். ஆனால் முன்னோடிக்கு இல்லை. எவ்வளோ பெரிய கொடுமை.
எனவே இந்த மாபெரும் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் மொழித்துறையில் இந்த பாரதிதாசன் பிறந்த நாளில் தமிழக அரசுக்கு ஒரு முன்மொழிவாக, வேண்டுகோளாக பாரதிதாசன் பெயரனும் சுயமரியாதை இயக்கத்தின் மாபெரும் ஆளுமையான அம்மா அருள்மொழியும் இருக்கிற இந்த அவையில் நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். சென்னையிலே, தமிழ்நாட்டின் தலைநகரத்திலே புரட்சி கவிஞருக்கு ஒரு மாபெரும் மணிமண்டபம் நிறுவப்பட வேண்டும் என்று இதை சொல்லி நான் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.